Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கிரகத்தினுடைய குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. குரு பகவான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருந்தாரு. இப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் ராசி. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சந்திரன் வந்து அங்க இருக்காரு. குரு ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரம் பெற்று மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கடக ராசியில இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கேது பகவான் ஆஹ் கன்னி ராசியில பயணம் செய்யறாரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியில, சுக்கிரன் ராகு மீன ராசியில, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரம் ஒரு மனிதனுக்கு தனி மனிதனுடைய ஜாதகத்துல என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தி ஆனா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாவே அதனுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். ஆனா அவங்களுக்குன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதிவிலக்கு உண்டு. அது ஆண் ராசியா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே நம்ம ஒரு பத்து வார்த்தை பேசுறோம் அப்படின்னா அவங்க ஒரே வார்த்தையில பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டேலண்டான ஒரு ஜாதகர். இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய ராசிக்காக சனி பகவான் நாலாம் இடத்தில் பயணம் செய்யறாரு அப்படின்னா அது வந்து அர்த்தாஷ்டம சனி. அப்ப இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாத சூழ்நிலைகள் ஓடி இருக்கும். என்னதான் இருந்தாலும் எல்லாருக்கும் ஓடும்னு சொல்ல முடியாது. மங்கு சனி, பொங்கு சனி, நீசம் பெற்ற சனின்னு இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முப்பது வயசுக்கு உள்ள ஒரு வாட்டி வருது அப்படின்னா அது மங்கு சனின்னு சொல்றோம். ரெண்டாவது சுத்து வருது அப்படின்னா நிறைய பேர் பாருங்க, இந்த ரெண்டாவது சுத்து வரும்போது பொங்கு சனி, இந்த சனியினுடைய தாக்கம் முடிய போகும்போது பாருங்க நிறைய பேரு வீடு வாங்கியிருப்பாங்க, வண்டி வாகனம் வாங்கியிருப்பாங்க, வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி போயிருப்பாங்க, சம்பளங்கள் நிறையா, ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இது எல்லாமே சகல விதமான செல்வங்களும் அந்த நேரத்துல தான் கிடைக்கும். எல்லாருக்கும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பா அந்த பொங்கு சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் சந்திச்சே தீர்வாங்க அவங்களுக்கு.
நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை விட அது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அப்படி ஒரு அமைப்புக்குள்ள அவங்க வந்துருவாங்க. இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குரு வந்து வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதைத்தான் நம்ம பார்க்கணும். குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. ரெண்டாம் இடமான தனுசு ராசிக்கும் ஐந்தாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக வந்து ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்துல ரிஷப வீட்டில இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழு அப்படிங்கிறது களத்திர ஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே. அப்ப என்ன ஆகும், கண்டிப்பாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு நீண்ட நாள் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், பொண்ணு பார்த்து எனக்கு ரொம்ப டயர்டாகி போச்சு, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அமையலை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து ஒரு விஷயம். நிறையா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஒரு காலங்கள் நடக்கும். ஆனா குரு பகவான் ஏழாம் பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அந்த இடத்த ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த வேலை ஒருத்தருக்கு பறிபோக போகுது அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த பறிபோகக்கூடிய ஒரு நேரத்துல சனியினுடைய தாக்கத்துல ஏழரை சனியோ இல்ல அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்ட சனியோ இது நடக்கும்போது வேலை பறிபோக போகுதுங்கிற ஒரு தாட்டுக்கு வருது அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வையினால கண்டிப்பா அதை நிறுத்தி வைக்கும், வேலை பறி போகாது. ஆனா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் எதுவுமே ஆகாது, பறி போயிடாது. ஆனா ஒரு பர்சன்ட் சொல்ல முடியாது. அது அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்து. பெரிய லெவல்ல தொழில் பண்ணலாம், சின்ன லெவல்ல தொழில் பண்ணலாம், அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் தொழில் கண்டிப்பா இருக்கும். ஒருத்தர் வேலை பார்க்கணும், கூலி வேலை தான் பார்க்கணும்னு விதி இருந்தா அது கூலி வேலை தான். தொழில் ஒரு சிலர் பண்றாங்க, ஒரு சிலர் தொழிலை பிரம்மாண்டமாவும் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து தான். விதி மதி கதின்னு சொல்றோம். உங்களுடைய விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்துல ஒரு லக்னம் நல்லா இருக்கிறது, லக்னாதிபதி நல்லா இருக்கிறது, அந்த லக்னாதிபதி சுப கிரகங்களோடு இணைவு பெறுவது, இல்ல சுபக்கிரகம் ஏதாவது பார்க்கிறது, அது இல்லாட்டி சுபக்கிரகத்தினுடைய நட்சத்திரத்தினுடைய சாரம் பெறுவது, இதெல்லாமே சிறப்பு தான். அப்ப அந்த மாதிரி தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இன்னைக்கு நடப்பு சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். அப்ப இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தசாபுத்தி ஒத்துழைப்பு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய எந்த விதமான கவலையும் தேவையில்லை. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அஞ்சு அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல சுக்கிரன் ராகு காதல் திருமணங்கள் நிறைவேறும்.
கல்யாணம் கைகூடும். பூர்வீகத்துல வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்லது நடக்கும். வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நீடிக்கும். குருவாகப்பட்டவர் உங்களுடைய கலத்திர ஸ்தானத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பாக்குறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ர நிவர்த்தி ஆகி குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் பெயர்ச்சி ஆகுறாரு. அப்ப அது வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. ஒன்பது அப்படிங்கிறது உழைப்பில்லாத வருமானம் கூட. இந்த விருச்சக ராசி ஏழரை சனியினுடைய தாக்கம் முடிய போற கட்டம். இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அது பெயர்ச்சி ஆகுது சனி பகவான். அப்ப அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வந்து முடியுது. இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் உண்டு, அதிர்ஷ்டமான நேரம்னு கூட சொல்லலாம். அப்ப முற்றிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கம் மூணாவது மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறுது அப்படின்னா, ஆனா குரு பார்வை அஞ்சாவது மாசம் வரைக்குமே இருக்கும். அப்ப இந்த ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு நல்ல காரியம் நடக்கும். உங்களுக்கு மனசுல நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், நினைச்சதுகள் நிறைவேறும். இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அது பெரிய விஷயம். பதினொன்னுல கேது பகவான் இருந்தாரு. இந்த கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்துல இருந்தாலும் அது வந்து கெட்ட கிரகமே இருந்தாலும் நல்லதா செய்யணும் அப்படிங்கிறது விதியா இருந்தாலும், ஆனா அதுக்கு உண்டான அது பாவ கிரகம் தானே, பாவ கிரகத்துக்கு உண்டான வேலையை செய்யும். அதை இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்க்கும் பொழுது சுபமா மாறும். குரு கேது இருக்கக்கூடிய இடத்த பார்த்தோம்னா ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். கோயிலுக்கு அதிகமா போவீங்க. அந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கு வர்றதுக்கான வழி வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். அப்ப இது எல்லாமே வந்து ஒரு விதி ஜாதகத்துக்கு அடிப்படையா இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்து வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா, திருமணம் பண்ணலாமா, பிசினஸ் பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க முடிவெடுக்கும் போது அதுல எந்த விதமான குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல முதல் நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டுமே. இந்த விசாகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். பொதுவா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி குணம் கொண்டவர்கள். அடாதோடி பண்ணக்கூடிய ஒரு ஆளாவோ ஒரு போல்டாவோ அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பொறுமையா சாதுவா செயல்படக்கூடியவரா இருப்பாங்க. அப்படி செயல்பட்டு ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேயர்கள் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல வக்ரம் பெற்று இருக்காரு. அது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயமா இருந்தாலும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
நிலத்துக்கு சொந்தக்காரன் செவ்வாய். நில சம்பந்தமான பிரச்சனைகள், நிலம் வாங்குறது, ரியல் எஸ்டேட் பண்றது, இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும் பணங்கள் புழங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட அதுக்குள்ள நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுச நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, பழைய வீடா வாங்குறது, பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி அப்படின்னாலே வந்து மந்தன், முடவன், நொண்டி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பெயரும் உண்டு. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த வீடு புதுசா ஆரம்பிக்கிறாங்க, புதுசா வீடு கட்டுறாங்க அப்படிங்கிறத விட நிறைய பேர் பாருங்க இந்த அர்த்தாஷ்டம சனி காலங்கள்ல கடைசி காலங்கள்ல வீடா பழைய வீடா வாங்குவாங்க. அப்படி வாங்கக்கூடிய ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல அமைப்பு இந்த அர்த்தாஷ்டம சனி முடியக்கூடிய காலத்துல கண்டிப்பா உண்டு. கேட்டை நட்சத்திரம் அடுத்து. கேட்டை நட்சத்திரம் வந்து பழமொழி வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேட்டை நட்சத்திரத்துல இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அது புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்காக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கூட்டு கிரகங்களா தான் இருக்கும். மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டம், அதை விட்டா இன்னொரு கட்டம், ரெண்டு கட்டத்துக்கு உள்ளத அது வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் அனைத்துமே மூணு இதுவுமே வந்து முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப கிரகமான குருவினுடைய பார்வையில இன்னைக்கு இருக்கீங்க. அது வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு புதன் சேர்றது அப்படிங்கிறது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், பேங்க்ல வேலை கிடைக்கிறது, பேங்க்ல சேர்த்து வச்சிருக்க பணம் கிடைக்கிறது, டெபாசிட் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட ஒருத்தருக்கு நீடிக்கும். இது எல்லாம் தாண்டி இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பேச்சு திறமை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். அவங்க ஒரு ஜோ பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜோதிடர் அப்படின்னாலே, ஜோதிடர் ஆகணும் அப்படின்னாலே அந்த புதனுடைய ஆதிக்கமும் கொஞ்ச நாள் வேணும். பேசுறதுக்கு, பேச்சு திறமைக்கு, ஒரு வாக்கு பலிதத்துக்கு, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு புதனுடைய அமைப்பு வேணும். நிறைய பேர் பாருங்க, பட்டிமன்றம் பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் தொழில் பண்றவங்க, எழுத்து கணிதம் சம்பந்தமா உள்ளவங்க, இது எல்லாமே இந்த புதனுடைய ஆதிக்கத்துக்குள்ளதான் இருப்பாங்க. அதிகமா கணக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே இந்த புதனுடைய ஆதிக்கத்துக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே இந்த குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி, வக்ரத்துக்குள்ள இருந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மந்தமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனா குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நிலையில இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்னவோ சிறப்பு தான். அவரே நல்ல மனுஷன், அவரே வந்து கெட்டு போயிருந்தாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருக்கிற மாதிரி தான். அப்ப அப்படிப்பட்ட இந்த ஒரு நிதானமான செயல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இருந்தாலும் அனு விசாகம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.